Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
எல்லாம் கடத்தல் நியூஸா இருக்கு, தேவையாது நமக்கு. தானா
என்னங்க?
என் செல்போனை கொஞ்சம் எடுத்துட்டு வா.
ஆ, இதை எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
ஆமா, பிரேமகிட்ட இந்த கல்யாண விஷயத்த பேசுனியா?
பேசிட்டேங்க. அவன் ஓகே சொல்லிட்டான்.
எங்க இருக்கான்?
ரூம்ல தான் இருக்கான்.
ம், கூப்பிடு. எதுக்கு நான் நேர்லயே ஒரு வார்த்தை கேட்டுறேன்.
ம். பிரேம், அப்பா உன்னை கூப்பிடுறாரு.
வாடா உட்கார். நீ உட்காரு. ஸ்ரீநிதி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான்ப்பா.
பின்னாண்ட உன் முகத்துல சந்தோஷத்தே காணா.
இல்ல, ஸ்ரீநிதி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது தான் ஆச்சரியமா இருக்குப்பா. அவளால கார்த்திகை மறக்க முடியாதுப்பா.
ஏண்டா, ஸ்ரீநிதி உன்னால மறக்க முடியுமா? முடியாதுல்ல. அதனாலதான் அவ எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான். உங்ககிட்ட கூட கன்சல்ட் பண்ணாம நான் ஓகே சொல்லிட்டேன்.
இல்லப்பா, ஸ்ரீநிதியை நேரில் பார்த்து பேசி அவள்கிட்ட சம்மதத்தை கேட்கணும்.
ஏண்டா, அப்பா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அதுதானே பிரேம், ஸ்ரீநிதி நீ பார்க்கணும்னா கல்யாண நாள் அன்னைக்கு தான் பார்க்க முடியும். அவ பேசுனா நீ சொன்னதை சொல்றேன். பார், ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்க. நான் இவ்வளவு யாருக்காடா செய்யறேன்? என் புள்ள உனக்காக தானே. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதா சரி. போய் வேலை பாரு.
சரிங்கப்பா.
என்னம்மா அது கல்யாணம்னு சொல்ற, அவன் மூஞ்சில களை இருக்கா, சந்தோஷம் இருக்கா பாத்தியா?
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிடுங்க.
அப்பா கிட்ட இருந்து உண்மை வெளியே வராது. அவர் கூட சேர்ந்து நடிச்சு தான் ஸ்ரீநிதி எங்கன்றதை கண்டுபிடிக்கணும்.
எவ்வளோங்க?
One fifty.
இந்தாங்க.
ம்.
செல்வா.
என்னங்க?
கடையை நான் பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு எனக்கும் சாப்பாடு கொண்டு வந்துரு. பேனா கொடு.
சரி.
ராஜு, ஏய் ராஜு.
என்னண்ணா?
நாளை கடையில பூஜை இருக்கு, உள்ள சுத்தம் பண்ணி வச்சிரு.
சரிண்ணே. சரிண்ணே.
ஏய் அசால்ட்டா இருந்துடாத, முக்கியமானவங்களா வராங்க, சுத்தமா இருக்கணும்.
அப்ப நாளைக்கு லீவாண்ணே?
ஏய் லீவுலாம் இல்லடா, பூஜை முடிஞ்சோடனே வேலைய ஆரம்பிச்சிடும், சரியா? போய் பண்ணு.
சரிண்ணே.
ஆமா, பிரிண்ட் போட கொடுத்த போட்டோ வாங்க சொன்னேன், வாங்கிட்டியா?
அன்னைக்கே வாங்கி கொடுத்துட்டேண்ணே.
கொடுத்துட்டியா?
ஐயோ சாரிங்க, நான் தான் சொல்ல மறந்துட்டேன். அதுக்குள்ளதான் வச்சிருக்கேன், இதோ எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
ஃபோட்டோ உங்ககிட்டே வச்சுக்கோ. ஐயர் ஒரு ஃபோட்டோ கேட்டாரு, நான் இல்லாதப்ப அவர் வந்தாருன்னா அதில் ஒரு ஃபோட்டோ அவர்கிட்ட கொடுத்துரு.
ஐயோ, ஐயருன்னு சொன்னதும் தாங்க ஞாபகம் வருது. நீங்க இல்லாதப்போ ஐயரை ஃபோன் பண்ணிருந்தாரு.
நீ எப்பெல்லாம் அடிக்கடி ரொம்ப மறக்கிற. சரி, என்ன சொன்னாரு?
ஆ, நீங்க இருக்கீங்களான்னு கேட்டாரு. ஆ, வெளியே போயிருக்காருன்னு சொன்னேன். அப்புறமா ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டாரு.
ஓ, பூஜைக்கு ஏதாவது அர்ஜென்ட்டா சாமான் வாங்க பணம் தேவைப்பட்டிருக்கோம், அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாரு. சரி பார்ப்போம், மறுபடியும் வந்தாருன்னா மறக்காம சொல்லு.
இதோ அவரே வந்துட்டாரே.
ஆ வாங்க.
ஆ
இருங்க, நான் போய் போட்டோ எடுத்துட்டு வரேன்.
ஆ என்ன சாமி, ஏதோ ஃபோன் பண்ணியிருந்தீங்களாமே?
ஆமாம் கார்த்திகேயன், பூஜைக்கு சாமான்லாம் வாங்கணும். ஒரு ஆயிரம் ரூபா பணம் தேவைப்படுறது.
ம் தரேன், இந்தாங்க.
யாரு, வெங்கடேசனா? சொல்லுங்க. அப்படியா? தோ உடனே வந்துடுறேன். சரி, நான் கிளம்புறேன், அப்புறம் பார்க்குறேன்.
சாமி இருங்க, ஃபோட்டோ கேட்டிங்களா, வாங்கிட்டு போயிடுங்க, இருங்க.
நாளைக்கு பூஜைக்கு வரும்போது வாங்கிக்கிறேன், நான் அவசரமாக போகணும்.
சரி கிளம்புங்க.
என்னங்க இவ்வளவு அவசரமா அவர் எங்க போறாரு? சாமி.
ஏய் இரு, அவசரமா எங்க போயிட்டு இருக்காரு, போறவரை போய் கூப்பிடுற. போட்டோ இப்போ கொடுக்க வேணாம், ஆனா இன்னொரு தடவை வந்தாருன்னா கண்டிப்பா மறக்காம கொடுத்துரு, சரியா?
ம் ஆ என்னங்க சொல்ல மறந்துட்டேன். ராஜாராம் சாருக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு பூஜை இருக்கிறத ஞாபகப்படுத்துங்க.
<laughs> நாம பூஜையை மறந்தாலும் மறப்பேமே தவிர ராஜாராமன் சார் கண்டிப்பா மறக்க மாட்டாரு. குடும்பத்தோட நிச்சயமா வருவாரு, நீ கவலைப்படாத. நீ போ, போய் சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வா, எனக்கு பசிக்குது.
ம் சரி.
பாத்து போ.
ம் சரிங்க.
நீருமா, நான் போய் பார்க்குறேன். பிரேம் வாடா.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், உள்ள வா.
உட்காருடா.
வாப்பா பிரேம், எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள்?
இருக்கேன்.
அங்கிள் எங்கே காணோம்?
அப்பா ஆஃபீஸ் போயிருக்காரு. ஸ்ரீநிதி காணாம போய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் போயிருக்காரு. ஏதோ முக்கியமான வேலை இருக்காமா.
அதுவும் சரிதான். மனசில் அவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு போய் என்னடா பண்ண முடியும்? அதனால தான் நான் உன்னை கூட ஆஃபீஸ்க்கு வர சொல்லி டிஸ்டர்ப் பண்ணல.
தேங்க்ஸ்டா என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க ஆண்டி. ஸ்ரீநிதி இந்த வீட்டுக்கு திரும்பி வர நாள் ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது.
அந்த நாளுக்காக தான்ப்பா என் உயிரை நான் கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பிட்றப்பா? காஃபி போட்டு தரவா?
ம்.
ம்.
டேய், ஆன்ட்டிக்கு தெரியாமல் உங்கள்கிட்ட தனியாக பேசணும்.
ம், என்னடா விஷயம்?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைடா, நல்ல விஷயந்தான். வெளியே வா பேசிக்கலாம். ஒன்றும் இல்லைடா, ஸ்ரீநிதியை பற்றி ஒரு குழு கிடச்சிருக்கு.
என்ன க்ளூடா?
இந்த செயின் யாருதுன்னு தெரியுதா?
டேய், இது ஸ்ரீநிதி செயின் ஆச்சுடா, உனக்கு எப்படிடா கிடைச்சது?
ஆ, அது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட யாரோ பாதி விலைக்கு விற்றுருக்காங்க. இந்த செயின் யதார்த்தமாக ஒரு கையில் பார்த்ததும் எனக்கு ஸ்ரீநிதி கழுத்தில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அதனால தான் உங்கள்கிட்ட காட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு வந்தேன்டா. ஸ்ரீநிதியோட தானே அது?
டேய், என்னடா இப்படி கேட்குற? என் தங்கச்சியோட செயின் எனக்கு தெரியாதா? கன்ஃபார்ம்டா சொல்கிறேன், இது ஸ்ரீநிதி செயின் தான். டேய் பிரேம், உனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யார் இந்த செயினை கொண்டு வந்து வித்தாங்கிறத கண்டுபிடிச்சிட்டா ஸ்ரீநிதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். வாடா போலாம்.
ஏய், அவசரப்படாத. அவசரப்பட்டால் காரியம் கெட்டு போயிடும். சம்மந்தப்பட்டவங்க தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்போ வேற என்னதான் பண்ணலான்னு சொல்கிற?
நிதானமா இரு, ஆன்ட்டி காதில் விழுந்துட போகுது.
என்ன விஷயம் பிரேம்?
ஆ
அம்மா, இங்கே பாரும்மா, ஸ்ரீநிதியோட செயின்.
ஆ, புடிடா ஸ்ரீநிதி.
அழாதீங்க ஆண்டி.
ஸ்ரீநிதி
அழாதம்மா.
இதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னேன்.
பிரேம், இது எப்படிப்பா உன் கை கிடைச்சது?
அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தட்ட யாரும் இந்த செயினை கொண்டு வந்து விற்றுருக்காங்க. இதை பார்த்ததும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி, ஸ்ரீநிதி நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படிப்பா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாமா?
வேணாம் ஆண்டி, ஸ்ரீநிதியை கடத்தினவங்க கண்டிப்பாக நம்ம எல்லாரோட மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அதிரடியாக விசாரிக்க ஆரம்பித்தாங்கன்னா அது ஸ்ரீநிதிக்கு தான் ஆபத்தாயிடும்.
ஐயோ
ஆண்டி, அடுத்த முறை நாங்கள் வரும்போது ஸ்ரீநிதியோடு தான் வருவேன். தைரியமாக இருங்க. நான் கிளம்புறேன். வரேன்டா.
பிரேம், காஃபி சாப்பிடாம போறியேப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, நான் அப்புறமா வரேன். கிளம்புறேன்டா.
சரிடா.
வாடா.
உனக்கு எனக்கு தான் நடுவில் எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொன்னேன்?
உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்.
உண்மையவா? நீயா அதை என்ன நம்ப சொல்றியா?
நான் சொல்கிறத கோவப்படாமல் கேளுறேன்.
எதடா கேட்க சொல்ற? ஸ்ரீநிதிக்கு அண்ணங்கிற கதையவா? எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏய் ஆதி,
ஏய் கையெடு விடுறாங்கிறல்ல. இந்த பாரு, உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை என்கிட்ட நிரூபிக்கணும்னா முதல்ல ஸ்ரீநிதியை கண்ணு முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டு. அதை விட்டுட்டு பேசுறான் பேச்சு.
ஏ ஆதி, நான் உன்னை அங்கே வர சொன்னதே ஸ்ரீநிதியை உன் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்ட தான்.
நிஜமாவா?
ஆமாம்,
சரி வா, நம்ம உடனே போ. ஸ்ரீநிதி எங்க அடைச்சு வச்சிருக்கியோ அங்க என்ன கூட்டு போ.
ஸ்ரீநிதி எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாதுடா. இதான் நிஜம்.
ஸ்ரீநிதியை கண்ணு முன்னால வந்து நிறுத்துறேன்னு சொன்னியா, அது பொய்யா? எதுக்கிட்ட அப்படி மாத்தி மாத்தி பேசுற? என்னை பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரி தெரியுதா? கடத்தி வச்சிருக்க உனக்கே அவன் எங்க இருக்கான்னு தெரியாதா?
ஐயோ ஆதி, ஸ்ரீநிதியை கடத்தி வச்சிருக்கிறது நான் இல்லை, எங்கள் அப்பா. எங்கள் அப்பா தான் கடத்தி கொண்டு போய் எங்கேயோ வச்சிருக்காரு.
ஸ்ரீநிதி எதுக்காக உங்க அப்பா கடத்தணும்?
எனக்காக. ஸ்ரீநிதி எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணுன்றதுக்காக. ஆனால் அந்த விஷயம் எனக்கே தெரியாது. யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் ரொம்ப பிளான் பண்ணி எங்கள் அப்பா இதை பண்ணியிருக்காரு.
ஸ்ரீநிதியை தான் தான் கடத்தினதா உங்க அப்பா உங்ககிட்ட சொன்னாரா?
இல்லடா, அதையும் ரொம்ப பிரில்லியண்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ரீநிதியை கடத்தின விஷயத்தை என்கிட்ட சொல்லாமலே ஸ்ரீநிதி என்னை கல்யாணம் பண்ணி வைக்க எங்கள் அப்பா முயற்சி பண்ணுறாரு. இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு.
என்ன க்ளூ?
வழக்கம் போல் என் மேரேஜ் மேட்ரு எங்கள் அம்மா பேச ஆரம்பித்தாங்க. அப்போது ஸ்ரீநிதி எனக்கு ஒய்ஃபாக வரும்னு ஆசைப்பட்டதை நம்பின எங்கள் அப்பா ஸ்ரீநிதியை நான் சிஸ்டராக நிற்கிறத பொய் நினச்சிக்கிட்டாரு. அதனால தான் இப்படிலாம் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஒரு அப்பாவா தான் பையன் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற நினைச்சதுல எந்த தப்பு இல்லடா. ஆனா அதுக்காக அவர் போன வழிதான் தப்பா இருக்கு.
நான் தான் ஸ்ரீநிதியை லவ் பண்ணலன்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன அவர் எதுக்கு இப்படிலாம் பண்ணுறாரு? பாவம் ஸ்ரீநிதி. ஸ்ரீநிதிக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை?
எல்லாம் கரெக்டா. உங்க அப்பாவோட ஒரு நல்ல விதமா பேசிப்பாரு. அவர் இந்த மாதிரி ஸ்ரீநிதியை கடத்தி வச்சுக்கிறது கிரிமினல் அஃபென்ஸ். நாளைக்கு போலீஸ் கண்டுபிடிச்சா தேவையில்லாம அசிங்கமா அவமானம் தான் படணும். அதுக்கு பெட்ரு அவரா அவளை விடுறதா நல்லது.
அப்போ அவருக்கு தண்டனை?
அவருக்கு எதுக்குடா தண்டனை?
என் அப்பாவாகவே இருந்தாலும் தண்டனை தேவைதான். காரணமே இல்லாமல் தன்னால ஸ்ரீநிதி பட்ட வேதனைக்கெல்லாம் எங்கள் அப்பா கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதுதான் நியாயம்.
சரிடா பிரேம், நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்காம உன்னை நான் சந்தேகப்பட்டுட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு.
டே என்னடா நீ, உன் பொசிஷனில் நான் இருந்தாலும் நானும் இப்படி தான் சந்தேகப்பட்டிருப்பேன். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஸ்ரீநிதியும் காப்பாற்றணும், எங்கள் அப்பாவுக்கும் தண்டனை வாங்கி தரணும்.
ம், இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம அதிரடியாக ஏதாவது பண்ணி தான்டா ஆகணும்.
இல்லாதே நம்ம அதிரடியாக ஏதாச்சும் பண்ண போய் இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் முதலுக்கே மோசமாயிடும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிதானமாக தான் காய் நகர்த்தியாகணும். இதுக்கான ஃபஸ்ட்டு மூவை நான் வீட்லேயே ஆரம்பிச்சிட்டேன்.
என்னடா?
ஸ்ரீநிதியோட செயினை பார்த்ததும் ஸ்ரீநிதி எங்கள் அப்பா தான் கடத்தி வச்சிருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட நைஸாக கல்யாணம் பேச்ச ஆரம்பித்தேன்.
ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான்ப்பா.
ஸோ உங்கள் அப்பா ரூட்ல போய் அவரை மேரேஜுக்கு அரேஞ்ச் பண்ண வச்சு கையும் களவுமா பிடிக்கிறதா உன் திட்டம், அப்படிதானே?
அதே தாண்டா, எப்படியாவது ஸ்ரீநிதியை காப்பாற்றி கார்த்தியோட சேர்த்து வைக்கணும்.
சரிடா, ஸ்ரீநிதியை உங்க அப்பா கடத்தினாரு, கார்த்திக் யாரு கடத்திருப்பா?
தெரியல, கார்த்தியையும் எங்கள் அப்பாவே கடத்தி வேற எங்கேயாவது அடைச்சி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகேடா, உங்க அப்பாட்ட சொல்லி உடனே உனக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்ண சொல்லு. மேரேஜ் அன்னைக்கு காலையில. ஓகேவா?
ஓகேடா.